அது நல்ல தூக்கம் வரணுன்னா சிறுநீரை அடக்குகிற திறன் இருக்கணும். அடிக்கடி நீங்கள் யூரின் போயிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நல்லா தூக்கமே வராது. அதனால் சிறுநீரை அடக்கி வைக்கிற, சிலர் அடக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, கிட்னி கிட்னியில் கல் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது ரொம்ப தப்பு. நீங்கள் வந்து அடக்கி வைக்கிற திறன் உங்களுக்கு இல்லைன்னா உங்களுக்கு நல்லாவே தூங்க முடியாது. இப்போ இரவில் அடிக்கடி தூ யூரின் போயிட்டே இருக்காங்கன்னா எப்படி நிம்மதியாக தூங்குவாங்க? அப்போ யூரின்ங்கிறது அது வரதான் செய்யும். அப்போ என்ன பண்ணணும், அடக்கி வைக்கணும். அடை எந்த அளவுக்கு அடக்கி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு ஒரு ஆழ்ந்த தூக்கம் வரும். சும்மா யூரின் வரப்பெல்லாம் நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா அப்போ யூரின் தான் போக முடியுமே தவிர தூங்க முடியாது. ரெண்டில் ஏதாவது ஒரு வேலையை தான் செய்ய முடியும், ரெண்டு வேலையும் செய்ய முடியாது. தூக்கம் நம்ம இஷ்டத்துக்கு வராது. அதனால் வந்து தூக்கம் நம்ம இஷ்டத்துக்குலாம் அது வந்துட்டுருக்காது. அதனால் வந்து தூக்கம் வருதுன்னா தூக்கத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். யூரின் வருதா அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணணும், யூரின் அடக்கணும். அடக்குனா தான் நீங்கள் அது வர்றப்பெல்லாம் நைட்டு போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா தூக்கமே வராது. யூரின் வரப்பெல்லாம் நீங்கள் பாத்ரூமுக்கு ஓடிக்கிட்டே இருக்கீங்க, நைட்டு எழுந்திரிச்சி போயிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இரவு நீங்கள் நிம்மதியாக தூங்க முடியாது. அந்த ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா you night urine வந்தால் என்ன பண்ணுறது, அடிக்கடி யூரின் வருமே என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டே உங்களுக்கு நிம்மதியான தூக்கமே போயிடும். அதனால் யூரின் அடக்கணும். அடக்கி வைக்கிற திறன் ஒருத்தருக்கு இருந்தால் தான் ஆழ்ந்த தூக்கம் வரும். ஆழ்ந்த தூக்கம், நிம்மதியான தூக்கம் அப்படின்னா எது எதனால் வரும்? யூரின் அடக்கணும், அடக்கி வைக்கிற திறன். அப்போ நம்ம தூக்கத்தில் அடக்கிட்டு இருக்கக்கூடாது. விழித்திருக்கும் போதே பகலில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி யூரின் போயிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அவங்க அந்த பகலில் விழித்திருக்கும் போது நீங்கள் அடை அடக்கி பழகினால் அந்த அடக்குகிற திறன் வந்து நீங்கள் தூங்கும்போது அது தொடரும். நீங்கள் விழித்திருக்கும் போது அடக்கலை, தூக்கத்தில் போய் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. தூக்கத்தில் போய் உங்கள் யூரினை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. விழித்திருக்கும் போது யூரினை கண்ட்ரோல் பண்ணணும். அதாவது என்னென்னா, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி போவாங்களா, அதை வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி போங்க. நல்லா டேங்க் ஃபுல்லாகட்டும், ஃபுல்லாகி ஒரு ப்ரெஷர் வரட்டும், ப்ரெஷர் வரட்டும், ஒன்றும் ஆகிடாது. கிட்னிலலாம் அடக்குனா யார் யூரின் போனால் கல் உருவாகிடும்னு யார் சொன்னால்? யூரின் எங்கே வருது? என்ன கே இப்போ யூரின் வந்து சிறுநீரகத்துலேருந்து இறங்கிடுது, இறங்கி அந்த மூத்திரப்பையில் தான் சேருது. மூத்திரப்பை எங்கே இருக்குது? கிட்னி எங்கே இருக்குது? கிட்னிலேருந்து ரெண்டு குழாய் மூலமாக அந்த மூத்திரப்பையில் தான் யூரின் சேருது. நமக்கு அழுத்தம் வந்து சிறுநீரகத்தில் ஏற்படலை, அந்த மூத்திரப்பையில் தான் ஏற்படுது. மூத்திரப்பை வந்து யூரின் வர வர விரிஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த மூத்திரப்பை நிறைஞ்சிருச்சுன்னா அப்படி மேலே சிறுநீரகத்தில் போய் நிரம்பிடும்னு அப்படியா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. சிறுநீரகத்தை விட்டு சிறுநீர் வெளியே வந்துச்சுன்னா அவ்வளோதான். அந்த வெளியேறின சிறுநீர் திரும்பவும் சிறுநீரகத்துக்குள்ளே போகாதுன்னு தான் நினைக்கிறேன். அதனால் ஒரு சிறுநீரை அடக்கிறதுனால கல் வரும் சிறுநீரகத்தில் அப்படின்னு சொல்கிறது அர்த்தமில்லாத வாதம். சிறுநீரை அடக்குவதால் சிறுநீர் பையில் கல் க அந்த சிறுநீர் தங்குகிற அந்த பை இருக்குல்ல, அதில் கல் வரும்னு சொன்னால் அது நம்புகிற மாதிரி இருக்குது. ஏன்னா சிறுநீரை நீ எங்கே அடக்குறீங்கன்னா சிறுநீரகத்துக்குள்ளே அடக்கலை, சிறுநீர் பையில் தான் அடக்குறீங்க, அந்த மூத்திர பையில் தான் அடக்குறீங்க.
அப்படி இருக்கும்போது அந்த அழுத்தமும் மூத்திரப்பையில் தான் நீங்கள் அடக்கும்போது அது சிறுநீரகத்துக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதனால் நீங்கள் வந்து ஒருத்தர் வந்து சிறுநீரை அடக்குனா அது கல் வந்துடும் அப்படின்னு சொல்கிறது தவறான ஒரு புரிதல். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்ல சிறுநீரை அடக்குகிற திறனை வளர்த்து கொள்ளுங்கள். தூக்கமின்மையால் அவதிப்படுகிறவர்களுக்கு இதுதான் பிரச்சனை. நீங்கள் என்ன தான் மருந்து சாப்பிட்டாலும் தீர்வாக கிடைக்கவே கிடைக்காது. தூக்கமின்மையால் அவதிப்படுறவங்க எதனா என்ன பிரச்சனையாலும் போதும், இந்த மாதிரி அடிக்கடி யூரின் போகிறவங்களுக்கு தான் தூக்கம் இருக்காது. அதனால் நல்ல யூரினை அடக்கிற திறன் வந்துச்சுனாலே அடக்கி வைக்கிற அந்த பயிற்சியை விழித்திருக்கும் போது எடுக்க வேண்டும், தூக்கத்தில் எடுக்கக்கூடாது. விழித்திருக்கும் போது விட்டு விட்டு நம்ம விழித்து தானே இருக்கிறோம், பக்கத்தில் தானே டா டாய்லெட் இருக்கிறது, அடிக்கடி அடிக்கடி ஒன்றுக்கு இருந்துட்டு வர்றதுல நமக்கு ஒன்றும் சிரமம் இல்லை, தூக்கத்தில் எழுந்துச்சி போகிறது தான் நமக்கு சிரமம் அப்படின்னு நினச்சிட்டு தூக்கத்தில் முழிச்சிருக்கும்போது பார்த்து நீங்கள் அடிக்கடி போகிறீங்கன்னா அதே பழக்கம் தான் தூக்கத்தில் தொடரும். அதனால் தூக்கத்தில் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணணும், விழித்திருக்கும் போது அந்த கண் கட்டுப்படுத்துகிற திறன், யூரினை அந்த சிறுநீரை கட்டுப்படுத்துகிற திறனை விழித்திருக்கும் போது வளர்த்து கொள்ள வேண்டும். வளர்த்து கொண்டு நம்ம வழக்கமாக நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி யூரின் போகிறீங்களா, ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி போங்க. அந்த மாதிரி எல்லாம் ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி, அப்புறமா அது அந்த நேரத்தை ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி, எவ்வளோ தான் அழுத்தம் வந்தாலும் நீங்கள் போகக்கூடாது. அந்த பயிற்சியை நீங்கள் எடுக்கணும். அப்போ எடுத்துட்டாக்க அது தூக்கத்துலேயும் தொடரும். தூக்கத்துலேயும் அப்போ வந்து அடிக்கடி யூரின் போக மாட்டீங்க. அடிக்கடி யூரின் போனால் என்ன ஆகும், நல்லா தூக்கம் வராது, தூக்கமே வராது சுத்தமாக. எங்கே யூரின் வந்துருமோன்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இருப்பீங்க. பயந்து அந்த தூக்கமே வராமல் தூக்கத்துக்கு ஒரு இடையூறாக அந்த இது அமையும்.